சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். என்னடா நம்ம வீடியோவோட கிளைமாக்ஸ்ல போடுற இந்த டைலாக்க முதல்ல போட்டேன்னு பாக்குறீங்களா? ஏங்க என் கேரக்டரே நீங்க புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்களே. அதாவது நம்ம பர்சனலை பற்றி பேசுறதுக்கு வரல, நிர்வாகத்துல என்னென்ன தவறுகள் நடந்திருக்குது, அதை எப்படி மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், பேசுறோம். மற்றபடி பாத்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில உடைய ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் என்ன பண்ணுவோம், வண்டி வண்டியா பிரச்சனை இருக்கும். இப்ப அதனா சீசனா அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அஞ்சாப்பு படிக்கும் போதுல இருந்து நீங்க என்ன பண்ணணும், என் பின்னால ஃபாலோ பண்ணி வரணும். எங்க போனாரு, எங்க வந்தாரு, யாரை பார்த்தாரு, யாரை பேசினாரு, எல்லாம் பார்க்கணும். மூட்டை மூட்டையா என்ன பண்ணும், அசிங்கமா தான் இருக்கும். அதே மாதிரிதான் எல்லாரோட வாழ்க்கையிலங்க. இப்ப நம்ம வந்து அதை பேசுறதுக்கு வரல. நிர்வாகத்துல இருக்கும்போது எப்படி இருந்தீங்க, என்ன செஞ்சீங்க, என்ன செய்ய போறீங்க, அதுதான் நம்ம கேட்கிறோம். சரிங்களா? இப்ப நானும் சொல்லிட்டு நானும் ரொம்ப நல்லவனும் இல்ல, நான் ரொம்ப யோக்கியனும் இல்ல. அதே மாதிரி நானும் நிர்வாகத்துல என்ன பண்ண போறது இல்ல, எந்த பதவிக்கும் வரப்போறது இல்ல. ஒரு நல்ல நிர்வாகம் வரணுங்கிறதுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். அதனால எவ்வளவு வேணாலும் கொளுத்தி போட்டுட்டோம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. இப்ப அங்க பேசுற தம்பி ஒண்ணு தப்பு தப்பா பேசுவாப்ல, இல்லாட்டினா தண்ணியை போட்டுட்டு பேசுவாப்ல. இதை நம்ம நிரூபிச்சிட்டோம்ல. ஏங்க இதை ஏங்க நீங்க பாக்குறீங்க? இயேசுவானவர் சொல்றாருல, ஒருத்தன் வந்து அவரை பார்த்து என்ன பண்றான், நல்ல போதகரேன்னு சொல்றான். அவர் என்ன சொல்றாரு, நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன், நல்லவன் ஒருவனாகில இல்லைன்னு சொல்றாரு. அதே மாதிரி நம்மகிட்ட ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அதாவது இப்போ என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு என்ன பண்றாங்க, சில விஷயங்கள் செய்யறாங்க. இதெல்லாம் வந்து சாதாரணம் தானே. பொது வாழ்க்கையில வந்துட்டோன்னா நரேந்திர மோடியே என்ன பண்றான், கொளுத்தி போடுறான். அமித்ஷாவை கொளுத்தி போடுறான். ராகுல் காந்தி என்ன பண்றான், அந்த அளவுக்கு என்ன அசிங்க அசிங்கமா பேசுறான். மு க ஸ்டாலின் ஐயாவை பாருங்க, அடே அப்பா என்ன கொளுத்து கொளுத்தி போடுறானுங்க. ஆஹ் அது மாதிரி உதயநிதி ஸ்டாலின் ஐயாவை, எடப்பாடி ஐயாவை எல்லாத்தையும் கொளுத்துவான். அப்போ நம்மளை பற்றி ஒருத்தன் என்ன பண்றான், அப்படி எப்படி பேசுறான், என்னெல்லாமோ சொல்லி பார்க்கானுங்க, பேசக்கூடாது, அப்படி பேசாத, இப்படி பேசாத, எப்படியா நிப்பாட்டுன்னு சொல்லி ஒண்ணு என்ன பண்றான், நம்ம கேட்க மாட்டேன்றோம், நியாயத்தை பேசணும்னு என்ன பண்ணுவான், இதெல்லாம் கொளுத்து தான் செய்வான். அதுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இப்போ நம்மள வந்து பாத்தீங்கன்னா எல்லா தப்பும் பண்ணிருக்கோம், ஏகப்பட்ட சேட்டைகள் பண்ணதான் செஞ்சோம், இல்லைன்னு சொல்ல. இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் அப்படித்தான் இருந்தோம். ஏன்னா கபடி பிளேயரா இருந்தவர், யூனிவர்சிட்டி பிளேயரா இருந்தவர், அப்புறம் என்ன பண்ணோம், காலேஜ்ல படிச்சோம், எல்லாமே இருந்திருக்கோம். ஆனாலும் ஆனாலும் இதுக்கு அப்புறமா ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மளை பயன்படுத்துறாருன்னா அது அவருடைய கிருபை. கிருபை என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா, தகுதி இல்லாத ஒருத்தனுக்கு ஒரு தகுதிப்படுத்துறதா ஒரு கிருபைன்றாங்க. சோ அந்த அளவுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்ம மேல கிருபையாக்கி நல்ல ஒரு என்ன பண்றாங்க, ஒரு பொசிஷனை கொடுத்து, நல்ல ஒரு ஃபேமிலியை கொடுத்து இன்னைக்கு மகிழ்ச்சியா வச்சிருக்காரு. அது போல என்ன பண்றாரு, நம்மை கொண்டு மற்றவர்களுக்கு என்ன பண்றாரு, பேச வைக்கிறாரு. ஒரு மாற்றத்திற்காக பேச வைக்கிறாரு. சோ இந்த மாற்றத்தை தேடி நம்ம பேசும் பொழுது ஏற்கனவே என்ன பண்றான், பிரச்சனைகள் இருந்திருப்பாங்க இல்லையா, ஏற்கனவே தவறு பண்ணிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன பண்ணும், எப்படியாவது இவனை பேசுறது நிப்பாட்டணுங்கிறதுக்காக இப்படி கொளுத்தி கொளுத்தி போடதான் செய்வாங்க. சோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த நம்ம பயணத்தை நோக்கி தொடர முடியாது. சோ என்ன பண்ணும், அதை வந்து அப்படியே என்ன பண்ணும், தூக்கி போயிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம நடந்து போற பாதையில பாத்தீங்கன்னா ஏராளமான அசிங்கங்கள் கிடக்கும். அது வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளா போய் என்ன பண்ணக்கூடாது, மீச்சு கூடாது. தெரியாம மீச்சுட்டா என்ன பண்ணணும், கழுவிட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா இவர்கள் நம்ம மேல என்ன சாக்கடையை வீசினாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், பூக்கடையாக மாறிக்கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சோ அதை குறித்து என்ன பண்ணாதீங்க, பெருசா நீங்க ஒரி பண்ணாதீங்க. நானே ஒரி பண்ணல, என்னுடைய மனைவி பிள்ளைகளை என்ன பண்ணல, அதை பற்றி ஒரி பண்ணல. பிறகு நீங்க ஒரி பண்றீங்க. இத்தனை வருஷம் நம்ம வேலை பார்த்தோம் இல்லையா, இப்போ சொன்னாங்களா, எப்பமா சொன்னாங்களா? சொல்லல. ஏன் சொல்லல? அப்பமா அங்கதானே இருந்தோம் நம்ம. இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்பெல்லாம் சொல்லாதவங்க இப்ப ஏன் சொல்றாங்க? எப்படியாவது என்ன பண்ணணும், சேற்றை வாரி இறக்க வேண்டும், எப்படியாவது என்ன பண்ணணும், பேசுறதை தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக அது ஒருபோதும் நடக்காது. நாமும் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட நபர்களை குறித்து, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து ஒரு நாளும் பேசல, பேசவும் போறதில்லை. இப்ப அதனாசிசாது பரவாயில்ல, என்ன பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த அணியினர் அரவாணிகளை சென்று என்ன பண்ணுவாங்களா, சென்னையில போய் விரும்பி சந்திப்பார்களாம். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கறத நீங்களே புரிஞ்சுங்க. சோ அதெல்லாம் நம்ம பேசல, எதுக்குன்னா நமக்கு தேவையில்லை. அது அவன் பர்சனல், அவன் என்னன்னு போயிட்டு போறான், எக்கேடு கெட்டு போறான். இங்க நிர்வாகத்துல நீ எப்படி இருக்கிற, நல்லது செய்யறியா, நீ வந்து கெடுதல் பண்ணாம இருக்கியா, ஊழல் பண்ணாம இருக்கியா, அதை மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுவோம், பார்ப்போம், பேசுவோம். மற்றபடி தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நமக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. யார் எப்படி வேண்டாலும் இருக்கலாம். இந்த சுதந்திர நாட்டுல இந்திய ஆஹ் கோட்டம் என்ன பண்ணுது, அனுமதிக்குது. பதினெட்டு வயசு முடிஞ்சவங்க என்ன பண்ணலாம், யார் எப்படி வேணாலும் இருக்கலாம் சொல்லி என்ன பண்ணுது, நீதிமன்றமே அனுமதிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், எப்படி தடையா இருக்க முடியும்? அது போல பாத்தீங்கன்னா ஆண்டவரும் சொல்றாரு, அதாவது என்னுடைய முகத்தை கல்லாக்குனே அப்படின்னாரு. அதாவது விமர்சனங்கள் என்ன பண்ணணும், நம்ம அப்படி கல்லா என்ன பண்ணணும், மாறிடணுமா, என்ன வேணாலும் சொல்லிட்டு போன்னு சொல்லி மாறிடணும். அது போல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிந்த ஒரு ஆயர் சொன்னார், அதாவது இந்த ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்போட தோல் என்ன எப்படி இருக்கணும்னா எரும மாட்டு தோல் மாதிரி ஆயிரணுமா. அதாவது எரும மாட்டு மேல மழை பெஞ்சா வந்து அப்படி நனைஞ்சிட்டு அப்படின்னு நிக்கலாம், அப்படி ஆயிருமா. ஆண்டவருக்காக என்ன பண்ணும், என்ன வேணா சொல்லிட்டு போ, நமக்கு தெரியும் இல்லையா, ஆண்டவருக்கு தெரியும். சோ அந்த எரும மாட்டு தோல் மாதிரி என்ன பண்ணும் ஆயிரணும். என்ன விமர்சனங்கள் வந்தாலும் சரிதான், எதிர்கொண்டு என்ன பண்ணும், அழகா ஒண்ணு இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல போகணும், இல்லாட்டா பண்ணும் காதுல கேட்காம ஆண்டவரே. இப்ப ஆண்டவரை சொன்னாங்க இல்லையா, ஏசு எல்லாம் சொன்னாங்க, இவன் பிசாசு பிடிச்சவன், இவன் பேலியாளின் மனிதன், இவன் வந்து என்ன பண்ணா பிசாசு கொண்டு பிசாசுல துரத்துறான், காரி துப்புனாங்க, என்ன அடிச்சாங்க, என்னெல்லாம பண்ணாங்க இல்லையா. அவர் என்ன பண்ணாரு, மாற்றத்தை கொண்டு வரக்காக தானே வந்தாரு. அவருக்கே அந்த நிலைமைன்னா, இறை மைந்தன் அவருக்கே அந்த நிலைமைன்னா நமக்கெல்லாம் என்ன பண்ணும், கேட்க சோ அதனால பாத்தீங்கன்னா பொது வாழ்க்கையில வந்த பிறகு விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதை எதிர்கொண்டு என்ன பண்ணணும் நம்ம, இப்ப ஆண்டவர் என்ன பக்குவப்படுத்திருக்கிறார். நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து என்ன பண்ணணும், நம்ம பேசுவோம், நியாயத்துக்காக பேசுவோம். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு ஆஹ் செய்தி, ஆஹ் இன்று காலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், மெஞ்ஞானபுரத்து குறித்து ஒரு வீடியோ என்ன பண்ணோம், வெளியிட்டு இருந்தோம். மெஞ்ஞானபுரத்தை குறித்து வெளியிடல, அங்கதான் நிறைய தப்பு பண்றாங்க. எனக்கு நிறைய காலையில இருந்து என்ன பண்ணாங்க, பேசுனாங்க. ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா மெஞ்ஞானபுரம் ஊர்ல இருந்து பேசுனாங்க. ஆஹ் குறிப்பாக குருவானவருடைய வீட்டுல இருந்து என்ன பண்ணாங்க, அவருடைய குமாரர் பேசினாரு. அப்ப நான் தெளிவா சொல்லிட்டேன், மெஞ்ஞானபுரத்தை குறித்து நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ஊர்ல இன்னைக்கும் நமக்கு அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானாக, தோழனாக நிறைய பேர் என்ன பண்றாங்க, இருக்காங்க. சோ நம்ம அங்க பேசின விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவாவே பேசணும். இந்த சம்பவத்துல ஈடுபட்ட ஆயருக்கு சில கேள்விகளை நம்ம என்ன பண்ணோம் கேட்டோம். ஆயர் மேலதான் என்ன பண்ணணும் நம்ம தவறு சொன்னமே தவிர மெஞ்ஞானபுரத்தை குறித்து நான் ஒரு நாளும் தவறா பேச மாட்டேன். அது நான் வந்து பாத்தீங்கன்னா பிறந்தது வெள்ளாள இருந்தாலும் அதிகபட்சமாக வளர்ந்தது ஓடி தெரிந்ததுல அந்த மெஞ்ஞானபுரத்தை தான் அதிகமாக என்ன பண்ண கபடி விளையாடி இருக்கேன். இன்னைக்கு நிறைய சொந்தங்கள் இருக்காங்க. இன்னைக்கு என்ன பண்ணாங்க, நாங்க ஊழியத்துல போயிட்டு இருக்கோம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, திரிக்கிறாங்க. எங்க ஊரை பற்றி பேசிட்டீங்க, உங்க ஊரை பற்றி பேசினா எங்க ஊர் வெள்ளாள பற்றி நாலஞ்சு வீடியோ என்ன பண்ணாச்சு போட்டு நகர்த்து நகர்த்து நகர்த்தியாச்சு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த ஊர் அந்த ஊர் என்று இல்லை, திருமண்டலத்துக்காக பேசுறோம். ஒட்டுமொத்த நான் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்காக மட்டுமல்ல, சுனாடுக்காக பேசுறேன், திருநெல்வேலிக்காக பேசுறேன், நான் மதுரைக்காக பேசுறேன், எல்லாருக்காக என்ன பண்ணணும், நம்ம ஒரு மாற்றத்துக்காக பேசிக்கொண்டிருக்குமே தவிர மற்றபடி மெஞ்ஞானபுரம் என்பது அனைவருக்கும் சொந்தம் தான். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து உணர்ச்சி வசப்படுறீங்களோ அது போல பாதிக்கப்பட்டவங்க உணர்ச்சி வசப்பட்டு என்ன பண்றாங்க, நம்மகிட்ட சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம், பொது தளத்தை அதை வெளியிடுறோமே தவிர மற்றபடி பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையிலையோ தனிப்பட்ட முறையில எந்த விதமான பகையும் நமக்கு கிடையாது. மெஞ்ஞானபுரத்தின் மேல வந்து எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுங்க. மீண்டும் நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயருக்கு சில கொஸ்டின்ஸ் நான் கேட்கிறேன். இதுக்கு என்ன பண்ணுனீங்க தெளிவாக புரிந்து கொண்டு அவரை பதில் சொல்ல சொல்லுங்க. நீங்களே என்ன பண்ணுங்க, பதில கேளுங்க, வேற ஒண்ணும் இல்லை. முதலாவது கேள்வி, இப்போ அவங்க சொன்னது ஊர் சார்பா சொன்னது என்னன்னா, இந்த ஓட்டு நீக்கப்பட்ட அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல வந்து என்ன பண்ணாங்க, அசன வரி கட்டாம இருக்காங்க நாலு வருஷமா, அது போல தீப வரி கட்டாம இருக்குன்னு சொல்றாங்க. சரி, அது வந்து ஊர் சம்பந்தப்பட்டது, அதுக்குள்ள நான் வரவே இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். மெஞ்ஞானபுரத்துல ஊர் மகமைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, அவங்களுடைய முடிவுகளுக்கு கண்டிப்பா கட்டுப்படணும். சோ அது வந்து ஊர் சார்ந்தது. ஆனால் திருமண்டலத்தை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா நீதிபதி ஐயா சொன்ன ரெண்டே விஷயம் என்னன்னா, அறுநூறு ரூபாய் கட்டியிருந்தா போதும். அது போல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து இருபத்தோரு வயது நிரம்பி இருந்தா போதும், என்ன பண்ணலாம், அவங்களுக்கு வந்து வாக்கு கொடுத்தலாம்னு சொல்லிட்டாங்க. இதை மீறி அந்த இருநூற்றி எழுபது சம்திங் என்ன பண்ணிருக்காங்களா, ஓட்டு நீக்கிருக்காங்களா ஐயா, யார் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுத்தா? இந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா தகுதியற்றவர்கள் சொல்லி யார் உங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுத்தா அப்படிங்கறத நீங்க என்ன பண்ணணும், வெளியிடணும். கண்டிப்பா என்ன பண்ணணும், இருக்கும்ல, யாராவது அப்ஜெக்ஷன் பண்ணாதானே என்ன பண்ணணும், நீங்க நீக்கணும். நீ அவங்க அப்ஜெக்ஷன் கொடுக்காம எப்படி என்ன பண்ணணும், நீங்க நீக்க முடியும்? அப்படின்னா எல்லார்ட்டையுமே இப்ப பாத்தீங்கன்னா ஐயா என்ன பண்ணிருக்காங்களா, ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து இத்தனை டாக்குமெண்ட், அதாவது திருமண சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், ஆதார், இருப்பிட சான்றிதழ் எல்லாம் கேட்டிருக்காங்களே. இது போல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு அங்க இருக்கும். அத்தனை பேர்ட்ட நீங்க கேட்டீங்களா? ஏன் கேட்கல? அப்ப இவர்களை மட்டும் நீங்க நீக்குங்க, இவங்களுக்கு இதெல்லாம் வந்து கேளுங்கன்னு சொல்லி உங்களை ஆப்ரேட் பண்றது யார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா பொது தளத்துல பொதுமக்கள் முன்னால பகிரங்கமா என்ன பண்ணணும், நீங்க வெளியிடணும். சரிங்களா? அப்போ வந்து எல்லார்ட்டையும் என்ன பண்ணணும், கேட்டுதான் என்ன பண்ணிருக்கணும், அந்த ஓட்டை நீங்க சேர்த்துருக்குமே தவிர குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட இவர்கள்ட்ட மட்டும் நீங்க பர்பஸ் கேட்கீங்க அப்படிங்கிறது முதலாவது கொஸ்டின். அடுத்தது, நீங்கள் திருமண்டல சட்டத்தை மீறி பதிமூன்றாம் தேதி ஏன் வெளியிடல, அதுதான் கேட்கிறோம் நம்ம. அதாவது பதிமூணாம் தேதி வெளியிடாம பதினைந்தாம் தேதி போய் என்ன பண்றீங்க, வெளியிடுறீங்க. அதுவும் யாருக்கும் தெரியாம அதிகாலை ஜெபத்துல என்ன பண்றீங்க, நோட்டீஸ் போர்டுல போட்டு வெளியிடுறீங்க. எதற்காக? அதாவது நோ எக்ஸ்கியூஸ் அட் ஆல். ஒரு உத்தரவு வந்து பாத்தீங்கன்னா இப்போது இருக்கிற நிர்வாகத்துல இருந்து உங்களுக்கு வந்திருந்ததுன்னா நூற்றுக்கு நூறு என்ன பண்ணிருக்கணும், அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிருக்கணும். பண்ணாம வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி போடல, எனக்கு வந்து என்ன பண்ணும், என்ன வேலை இருந்துச்சு அது இருந்துச்சு சொல்லி சாக்கு போக்கு சொல்றதுக்கு வந்து இங்க எந்த இடமும் இல்லை. அங்கதான் தவறு ஆரம்பிக்கு. சோ ஆயர் மேல வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்றேன், குற்றச்சாட்டு சொல்றேன் தவிர மற்றபடி ஊர் மேல எந்த பிரச்சனையும் இல்லை. அது வந்து என்ன பண்ணலாம், அதாவது ஓட்டுக்காக அந்த ஊர் முகமையிலேயோ இல்லாட்டா வந்து பாத்தீங்கன்னா அசன வரியோ கொடுக்காம அவங்கள ஓட்டை நீக்கணும்னு சொல்லி திருமண்டலத்துல என்ன பண்ணல, இந்த திருப்ப சொல்லலை. சோ அதை தான் நம்ம சொல்றோம். அது போல ஓட்டு நீக்கினவங்களுக்கு வந்து யார் வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து இது பண்ணாங்க, அவங்கள வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணணும். ஒரு ஆள் என்ன பண்ணணும், இவங்களுக்கு வந்து ஓட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிருக்கணும். அந்த லெட்டர்லாம் இருக்கா அப்படிங்கிறத என்ன பண்ணி நீங்க முதல்ல வெளியிடுங்க. அது போல பாத்தீங்கன்னா ஆஹ் மற்ற தரப்புல இருந்து சொல்றாங்க, அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா மதுபானத்துல இருந்திருந்தாங்க, போதையில இருந்தாங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அங்க நின்னவங்க எல்லாரும் வயதானவங்களும் நின்னாங்க, பெண்களும் நின்னாங்க. இப்ப அவங்களாம் மதம் இருந்திருக்காங்களா? இதெல்லாம் தவறான தகவல். அவர்களும் உங்க ஊரை சேர்ந்தவங்க தான், அவங்களும் நியாயம் கேட்க தான் வந்திருக்காங்க. ஆயர் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றது, அவரிடத்தில் தவறு இல்லைன்னா நின்று பேச வேண்டியதானே. அத்தனை பேர் என்ன பண்ணுவாங்க, உங்களை அப்படி அடிச்சிருவாங்களா? என்ன இது, உங்கள் ஊர் மேல உங்கள் சபை மக்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அது எதுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு வாரம் வர சொல்லணும்? மீடியா இருக்குது, ஒரு சேரை போடுங்க, ஊர் மகிமையை என்ன பண்ணுங்க கூடுங்க, அங்க தலைவரை கொடுங்க, செயலாளரை கொடுங்க, உட்கார்ந்து என்ன பண்ணுங்க அழகா. இதுதாங்க விளக்கம், இதுதான் பிரச்சனை. அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஓட்டுக்கு வந்து பணம் கட்டியிருந்தாலும் ஊருக்கு என்ன பண்ணல, ஆஹ் தீப வரி கட்டல, அது போல அசன வரி கட்டலன்னு சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அத்தனை பேரும் கட்டுவாங்க, அத்தனை பேருக்கும் ஓட்டு கொடுக்க போறீங்க. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து விலகி ஓடுனதுதான் பிரச்சனைக்கான ஆரம்பமே தவிர மற்றபடி ஆயிரம் என்ன பண்ணிக்கலாம், நின்று என்ன பண்ணிக்கலாம், ஜென்டலா பேசிருக்கலாம். யாரும் மீடியா இருக்குங்க, உங்களை அடிச்சாலோ உங்க மேல இதானாலோ எல்லாத்தையும் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, அது வந்து பதிவாகும், அதுதான் ரெக்கார்ட் ஆகும். அப்புறம் எதுக்கு நீங்க என்ன பண்ணணும், பயந்து என்ன பண்ணணும், ஓடி இருக்கணும். ரெண்டாவது விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா அங்க எந்த பிரச்சனையும் வரல, யாரும் என்ன பண்ணல, கை கலப்பம் இல்ல, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஊர்க்காரங்க தான். நீங்கள் எதற்காக காவல்துறை செல்ல வேண்டும்? இந்த ஆயர்கள் வந்து காவல்துறைக்கு செல்கின்ற கலாச்சாரம் வந்து முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்று தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அது மாதிரி ஏழு பேர் மேல கேஸ் கொடுக்கிறது, அவங்க என்ன கேட்டாங்க, எதுக்கு ஓட்ட நீக்கினீங்கன்னு தான் கேட்டாங்க, வேற ஒண்ணும் கேட்கவே இல்லை. அதுக்கு பதில் சொல்லிட்டு போங்கன்னு தான் சொன்னாங்க. அதை என்ன பண்ணலாம், உங் ஒருவேளை உங்களால் சொல்ல முடியலன்னா அந்த ஊர்ல என்ன பண்ணுது, ஆஹ் ஊர் மகிமை மகிமை இருக்குல்ல, ஆஹ் போசனை இருக்காங்க, அவங்க நம்ம உறவினர் தான், அவங்கள கூப்பிட்டு பேச வேண்டியதானே. யா இந்த காரணத்துக்காக தான் நீக்கணும்னு சொல்லி நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, இந்த காரணத்துக்காக தான் நீக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு பேச வேண்டியதானே. நீங்க எதுக்காக காவல்துறை போறீங்க? காவல்துறைக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? அவங்க ரெண்டு பேர் பக்கம் தான் இருப்பாங்க. அப்ப விவரம் தெரிந்தவர்கள் இன்னைக்கு ஏன்ட்ட சொல்றாங்கல்ல, தம்பி இதுக்காக தான் நீக்கினாங்க, தம்பி வந்து அவங்க அசன வரி கட்டல, அவங்க தீப வரி கட்டல, அவங்க இது கட்டலன்னு சொல்லி இத அவங்க வாயால அவங்ககிட்ட சொல்ல வைக்க வேண்டியதானங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எதுக்காக காவல்துறை போனீங்க? இந்த காவல்துறை யாரு? அவங்க மூணாவது நபரையா உள்ள இழுக்கிறீங்க. ஆயிருக்கு ஒரு பிரச்சனைனா இன்னைக்கு உங்களுக்காக எத்தனை பேர் பேசுறாங்கல்ல, இவங்களையா நீங்க அழைக்கல? ஆஹ் அப்போ எதற்கு எடுத்தாலும் காவல்துறை போனீங்கன்னா ஊருக்குள்ள வந்து பண்ணாங்க, இவனுக்கு அடி அடிச்சுட்டு தானே கிடக்குறாங்க. எனக்கு எதுக்கு வரணுங்க? நான் யாரு? மெஞ்ஞானபுரத்தை பற்றி பேசக்கூடாதுன்னா மெஞ்ஞானபுரத்துல இருக்கிற ஆயர் வந்து பொதுவானவர், அவர் வந்து திருமண்டல ஆயர். அவர் தவறு செய்யும் பொழுது ஒரு திருமண்டலத்தில் உள்ள ஒரு மகனாக, திருமண்டலத்தில் உள்ள ஒரு அனைத்து விஷயங்களையும் பேசுகிற ஒரு மனிதனாக நான் பேசத்தான் செய்றேன். நான் மற்றபடி ஊரை பற்றியோ ஊர்ல உள்ள மனிதர்களை பற்றி நம்ம எந்த தவறாக பேசவில்லை என்பதை நீங்கள் என்ன பண்ணணும், ஊர் மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மீண்டும் தெள்ள தெளிவாக நான் சொல்கின்றேன், மெஞ்ஞானபுரமாக இருக்கட்டும், வெள்ளாளமலையாக இருக்கட்டும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வாழையடியாக இருக்கட்டும், இல்லை என்றால் தூத்துக்குடி எங்க ஆனாலும் சரிதான், all are equal before the law. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இப்பொழுது இருக்க நிர்வாகம் என்ன சொல்கிறதோ அதை என்ன பண்ணணும், நீங்க வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதை மீறும் பொழுது, அதை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா சரியாக முறைப்படுத்தாத பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அது தடுக்கப்பட்டிருக்க வேண்டும். நூற்றுக்கு நூறு பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஆயர் இந்த பிரச்சனைகளுக்கு என்ன பண்ணிருக்கலாம், விலகி இருந்திருக்கலாம். இந்த ஓட்டு லிஸ்ட் தயார் பண்ணும் போதே மீண்டும் நான் சொல்றேன், குறிப்பிட்ட நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கொடுக்க கூடாதுன்னு ஒரு குரூப் சொல்றாங்கன்னா அதுக்கான ஆதாரத்தை என்ன பண்ணுவோம், பிஃபோராவே என்ன பண்ணணும் கேட்கணும். இப்போ நீங்க கேக்குறீங்க இல்லையா, இந்த ஆதாரத்தை வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்டவர்கிட்ட என்ன பண்ணணும், அதை நீங்க கேட்க முடியாது. அழகா சொல்றாங்க, அறுநூறு ரூபாய் கட்டின அனைவருக்கும் இருபத்தோரு வயது நிரம்பிய அனைவருக்கும் ஓட்டு. ஒருவேளை அதற்கு பிறகு அப்ஜெக்ஷன் லெட்டர் யாராவது கொடுத்தாங்கன்னா இப்ப இருநூத்தி எழுபத்தஞ்சு பேருக்கு என்ன பண்ணணும், இருநூத்தி எழுபத்தஞ்சு பேர் கொடுக்கணும். அது கொடுக்கல. நீங்களா ஒரு மூணு பேரை உட்கார்ந்து என்ன பண்றீங்க, பேசுறீங்க, முடிவு பண்றீங்க, வெட்டுறீங்க. அது போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இவங்க ப்ரொடெஸ்ட் பண்றாங்களா, அவங்களுக்கு என்ன பண்ணணும், நீங்க செஞ்சிருக்கணும். சோ ஆயர் வந்து நடுநிலைமையாக செயல்பட்டு இருந்தா இந்த பிரச்சனை இங்க வந்திருக்காது. ஊர் வந்து என்ன பண்ணும், இன்னைக்கு வந்து ஒற்றுமையாக இருந்திருக்கும். காவல்துறை உள்ள வர வேண்டியது தேவை இருந்திருக்காது, நானும் பேச வேண்டிய தேவை இருந்திருக்காது. ஸோ இதுதான் உண்மையை தவிர, இதை தவிர்த்து நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீதி, நேர்மை, நியாயம் நிச்சயமாக அனைவருக்கும் ஒன்றுதான். ஆனாலும் அதை நான் பயப்பட போறதில்லை. தவறு நடந்தால் நிச்சயமாக தவறு என்று குறிப்பிடறதுக்காக தான் நாங்க இருக்கோம். ஆண்டவரும் பார்த்து கொண்டிருக்காரு. இப்பொழுது அதனாசிஸ் பேசுறதுக்கே உங்களுக்கு வந்து பதில் சொல்ல முடியல. ஆஹ் என்ன பண்றீங்க, மேடையில் ஏறி சாபம் விடுறீங்கன்னா அப்ப ஆண்டவர் கேட்கின்ற கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? பைபிள் அழகா சொல்லுது, காரணம் இல்லாமல் விட்ட சாபம் பலிக்காதுன்னு தான் சொல்லுது. அதனால பாத்தீங்கன்னா உங்கள் மேல தவறு இருக்கிற காரணத்துக்காக சொன்னவனு நாசமா போயிருவான், போட்டவனு நாசமா போயிருவான்னா நியாயத்தை பேசுவதற்கு ஆட்கள் இப்ப இருக்காங்கன்னா நீங்க மகிழ்ச்சி தான் என்ன பண்ணணும், சந்தோஷம் தான் அடையணும். வருங்காலங்கள்ல இது போன்ற தவறுகள் தடுக்கப்பட வேண்டும் என்றால் அனைவருக்கும் என்ன பண்ணணும், இது வந்து தெளிவாக உணர்த்தப்பட வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பேசுவோம். நிச்சயமாக கர்த்தர் அனைவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு சமாதானமான தேர்தல் சூழ்நிலை இங்கு வர வேண்டும். அதற்காகத்தான் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்களே அடிச்சு கொன்னுடுங்க, நாடு உருப்பிட்ட மாதிரி தான்.